ஐயோ, ஏங்க திண்ணனூருக்கு எப்படிங்க போகணும்?
பஸ்லயும் போலாம், நடந்தும் போலாம். வசதி எப்படி?
நடந்து போற வழியை சொல்லுங்க.
இந்த ரோட்ல நடந்து போனீங்கன்னா 5 கிலோமீட்டர், இப்படி ஒத்தடி பாதையில போனீங்கன்னா 3 கிலோமீட்டர்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
பரவாயில்ல, வச்சுக்கோங்க.
யோ நாயா, யோ ஓடி போயா, யோ யோ ஓடி போயா, யோ
டேய் தம்பி தம்பி, சைக்கிள் அங்கே நிறுத்திக்க தம்பி. ஏன்னா நான் அந்த பக்கம் போயிடுறேன், அப்புறம் ஓட்டுறேன். டேய் டேய் தம்பி, சொன்னா கேளு. டேய் ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பக்கம் தண்ணிடா. டேய் ஒதுங்கி போங்க, ஒதுங்கி போங்க.
யோ நிறுத்தியா.
கௌரி,
யோ யாரையா தோட்டத்துக்கு கதவை தட்டுறது? ஐயோ, வீட்ல யாரும் இல்ல.
வாச பக்கமா வர வெக்கமா இருந்துச்சு, அதான் கொல்ல பக்கமா வந்தேன். தப்பா? நான் மெட்ராஸ்க்கு துணி வாங்க வந்தேன். மெட்ராஸ்ல என் பர்ஸை யாரோ திருடிட்டாங்க. உங்க ஊர் பையன் சைக்கிள்ல காவால என்ன தள்ளி விட்டான். காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, ரொம்ப பசிக்குது. நல்லா இருக்கா?
கணேசா, நான் வந்ததே தெரியலையா உனக்கு? ஓஹோ, இவதான் உன் பொண்டாட்டியா?
இல்ல, ஆமா,
இவன் தான் உன் புருஷனா?
ஆமா. இல்ல
என்ன ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஆமா இல்ல ஆமா இல்லன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமா, கணேசனுக்கு என்ன வேணும்?
இது கௌரி.
ஓ, நீதானா கௌரி? நோட்டீஸ்ல பார்த்தேன். நீ நான் என்னத்தடா கேட்டுட்டேன், நீ இவ்வளவு குனிகிற? நீ யாருன்னு இவனை கேட்டா உன்ன போய் கௌரின்றானே, இவன் யாரு?
போங்க சார், எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா? யாரா நீ?
எனக்கும் வெக்கமா இருக்கு சார்.
என்ன கௌரி வாசக்கதவை திறந்து வச்சுட்டு என்ன மாப்பிள வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க, சௌக்கியமா? அதே சம்பந்தி ராஜகிழவை, என்ன ஆளே அடையாளம் தெரியாம மாறிட்டீங்க?
ராஜ கலவையா? யாரா ராஜ கலவை?
ருஷ்யேந்திரமணியோட புருஷன்.
ருஷ்யேந்திரமணி யாரு?
மங்குபதியோட அம்மா.
மங்கவதி யாரா?
ராஜகலவையோட புள்ள.
ராஜகலவை யாரா?
மங்குபதியோட அப்பா.
அடத்து, இந்த ஆட்டத்துக்கு நான் வரல. நான் யாருன்னு சொல்லிடுறேன். நான் தான் ஜலந்தர் சுப்புடு, கணேசனுக்கு ஒண்ணு விட்ட சித்தப்பா. இப்பவாவது நீங்க உண்மையை சொல்லிடுங்கடா, நீங்க யாருன்னு.
சித்தப்பா, நான் தான் கணேசன்.
கணேசன் நீயா?
நான் தான் உமா.
உமாவா?
சித்தப்பா, நான் தான் கௌரி.
உன்ன தெரியுமே, நீ யாரா?
நான் ராஜகலையோட
சித்தப்பா, அவர்தான் நம்ம வீட்டு மாப்பிள்ளை.
நம்ம வீட்டு மாப்பிள்ளையா? மாப்பிள்ளை மகாப்பிள்ளை பண்ணிட்ட, மன்னிச்சுக்கங்க. உமா, என்ன நீயும் கணேசனும் வெத்தலையே போறது இல்லையா?
ஏன் எப்போது போட்டுக்குமே.
அப்புறம் ஏன் உனக்கு குழந்தைய பிறக்கல?
இரண்டுக்கு பிறகு இப்போது வேண்டாம்.
ரெண்டுக்கு பிறகு இப்போது வேண்டாம். அப்ப அந்த ரெண்டு எங்க?
இதோ நடேசன், இது கௌரி.
ஆடாடா, இவ்வளவு தருத்திரத்திலையும் என்ன பாசம். நோயாளி மனைவி, புள்ள ஊட்டி கிடையாது. ஜலந்தர்ல வீட்டை விட்டா ஆபீஸ், ஆபீஸ விட்டா வீடு. இதுதான்ப்பா என் வாழ்க்கை.
ஏன் ஒண்ணு விட்ட சித்தப்பா? நீங்க தெற்கு பக்கமே வரலையா?
வடக்கே இருந்துட்டேன், அதனாலதான் சொந்த பந்தங்கள்லாம் மறந்து போச்சு. நீ ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்ச பாரு உதவணும்னு, அதை பார்த்து தான் ஓடோடி வந்தேன். கௌரியும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானே. கௌரி
இதோ இந்த பக்கம் இருக்கா.
எந்த பக்கம் இருந்தா என்ன, பொட்டி தானே நமக்கு முக்கியம். பொட்டி எடுத்துக்கிட்டோம் அம்மா. கொண்டாந்துட்டியா? கணேசா பாருப்பா. கௌரி இந்தா உனக்கு 1000. கணேசா உனக்கு 1000. கணேசா பொட்டிய மூடி கொண்டு போய் வை. தூக்கு.
சித்தப்பா, அதென்ன எனக்கு தனியா 1000 ரூபாய் பணம் கொடுத்தீங்க, கௌரிக்கு தனியா 1000 ரூபாய் பணம் கொடுத்தீங்க?
கௌரிக்கு கொடுத்த பணம் கல்யாணத்துக்கு அன்பளிப்பு, திருப்பி தர வேண்டாம். உனக்கு கொடுத்த பணம் கடை, திருப்பி தரணும்.
நான் எப்ப திருப்பி தரணும்?
எப்போன்னு டைம் கேக்குறியா? நீயும் நானும் சாகிறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
என்ன சித்தப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அண்ணே அண்ணே அண்ணே, வந்து சொல்றேன்.
கோயிலுக்கு போயிருக்காரு. என்னப்பா விஷயம்?
அண்ணே, எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னே.
என்னடா, அத கொஞ்சம் சந்தோஷமா சொல்லக்கூடாதானே?
கௌசல்யா சிட்பண்ட்ஸ்ல மாசம் 275 ரூபாய் சம்பளம். கடை கடையா போய் பணம் வசூலிக்கணும். 1000 ரூபாய் டெபாசிட் கட்டினா போறோன்னு.
இந்தரா.
என்னண்ணே, எனக்கு வேலை வந்திருக்குண்ணே.
ஆனா வேலை வரலடா.